ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எந்த படத்தோடைய ரிவ்யூ பார்க்க போகிறோம்னா போகுமிடம் வெகு தூரம் இல்லை. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விமல், கருணாசு, அப்புறம் கொஞ்சம் சிலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோடைய கதையை பார்த்தீங்கன்னா விமல் வந்து அமரர் ஊர்தி ஓட்டுறாரு, ஓகேங்களா. அவருடைய ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஸோ அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காரு. அவருக்கு தர வேண்டிய காசு வந்து ஒருத்தர் தரவே இல்லை. அவர்கிட்ட போய் சண்டை போடுறாரு. ஆனால் இன்றைக்கி பிரசவத்துக்கு ஒரு காசு தேவை. ஸோ திடீர்னு அவருக்கு ஒரு ஆர்டர் வருது, ஒரு பாடி எடுத்துகிட்டு போய் திருநெல்வேலியில் சேர்க்கணும். அதனால் இவர் என்ன பண்ணுறாரு, இதை செஞ்சால் தான் நம்மளுக்கு பணம் வரும்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை அங்கே விட்டுட்டு இவர் கிளம்பிடுறாரு. அந்த திருநெல்வேலிக்கு எடுத்துகிட்டு போகிற பாடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி இருக்குது. அந்த திருநெல்வேலிக்கு எடுத்துகிட்டு போகிற பாடி வந்து ஒரு பெரிய மிட்டா மிராஸ், அதாவது பெரிய ஒரு ஆள், அங்கே ஒரு செல்வாக்கான ஆள், நல்ல பணக்காரன ஆள். ஆனால் அவருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பொண்டாட்டி. ஸோ ரெண்டு வீட்டிலையும் அவங்களுக்கு அந்த ரெண்டு வீட்டுக்காரருக்கும் சில பகை இருக்குது. அது வந்து நீங்கள் படத்தில் பார்க்கும்போது தெரியும். ஸோ அவங்க ரெண்டு வீட்லேயும் வெயிட் பண்ணுறாங்க, முதல்ல யார் வந்து அந்த பாடிக்கு வந்து இது அந்த சடங்குகளை செய்ய போகிறாங்க அப்படின்னு. அங்கே அப்புறம் ஒரு பக்கம் வெயிட்டிங்கில் இருப்பாங்க. இங்கேருந்து ஒரு பாடி எடுத்துகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா நடுவில் இவர் கூட வந்து சேர்றது தான் கருணாஸு. கருணாஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவர் ஒரு நாடக கலைஞனாக இருப்பார். ஆனால் கெட்டப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இதுவாக இருக்கும், ஒரு பாகவதர் கெட்டப்பில் இருப்பார். பட் ஆனால் கருணாஸ் இந்த படத்தில் மிரட்டி இருப்பார் நடிப்பில். ஒரு சீனில் அவர் ஒரு பரோட்டா சாப்பிடுவார். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அவசரத்தில் சாப்பாடு சாப்பிடுவார். அவர் கண்ணில் அந்த வெகுளி, அப்புறம் அந்த ஒரு வேகம், ஒரு சோகம் எல்லாத்தையும் கலந்து ஒரு நடிப்பார். வெறும் சாப்பிட்றதுல அந்த சீன் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பாடியை வந்து சேர்க்கறதுக்கு போகும்போது என்ன நடக்குது, இதுக்கு நடுவில் வழி நடுவில் அவங்களுக்கு கிட்ட ஒரு காதல் ஜோடி வந்து லிஃப்ட் கேட்டு வராங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை, இதெல்லாம் தாண்டி இந்த பாடி எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க திருநெல்வேலியில் சேர்த்தாங்களா சேர்க்கலையான்றது தான் படத்துடைய கதை. இந்த படத்தை போய் நீங்கள் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போய் பார்க்கலாம். ஏன்னா இந்த படத்தில் நீங்கள் என்ன க கருன்னு பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் கடைசியில் அந்த கிளைமேக்ஸில் கர்ணன் மேலே ஈட்டி பட்டு இருக்கும்போது கிருஷ்ணர் ஏதோ ஒரு விஷயம் கேட்குறாரு, அதுக்கு எல்லாத்தையும் கொடுக்குறாரு கர்ணன் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு லைன் இருக்கும். அந்த லைனை பேஸ் பண்ணி தான் இதில் கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த கதையே முடிஞ்சிருக்கும். அது போக இதில் சூப்பரான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ். கருணாஸ்லாம் மிரட்டி இருப்பார் பர்ஃபார்மன்ஸு. கிளைமேக்ஸ் அந்த அந்த ப்ரீ கிளைமேக்ஸ் முன்னாடி நீங்கள் சீன்லாம் பார்க்கும்போது நான் கணிக்க முடியுது. படம் பார்க்கும்போதே என்ன நடக்க போகுது அடுத்துன்றது தெரிஞ்சாலுமே சில ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட போகுது. இது பண்ணுவாங்களான்னு போகும்போது உடனே மாறுது, அப்படியே மாறுது, ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட இருக்குது. ஆனால் கடைசியில் அந்த கிளைமேக்ஸ் கிட்ட வரும்போது கணிக்க முடியுது. ஆனால் கணிக்க முடிஞ்சாலும் அது வந்து க நம்ம படம் பார்க்கும்போது நம்மளுக்கு பாதிப்பாக இருக்குது. இந்த எமோஷனல் வந்து கனெக்ட் ஆகுது.
ஓவராலாக நீங்கள் படம் பார்க்கும்போது கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். ஆனால் சில வந்து குறைகள் இருக்குது. என்ன குறைகள்னா, இதில் வந்து இவர் விமல் வந்து அமரர் ஊர்தி ஓட்டுறவராக இருப்பார். அவருக்கு ஸ்லாங் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஸ்லாங் கொடுத்துருப்பாங்க. அவங்களுடைய ஒய்ஃபும் லோக்கலாக பேசும். அதெல்லாம் இவங்க தவிர்த்துருக்கலாம். நார்மலாகவே பேசலாம். அமரர் ஊர்தி ஓட்டணும்னா லோக்கல் ஸ்லாங்கில் தான் பேசணும்லாம் கிடையாது. அது நார்மலாகவே பேசலாம். அது வந்து விமலுக்கு வந்து கொஞ்சம் செட் ஆகாத மாதிரி இருக்குது. கருணாஸ் வந்து அவர் அந்த திருநெல்வேலி சைடு ஸ்லாங்கை அழகாக மிரட்டியிருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லவ் ஸ்டோரி, அதாவது க விமலுக்கும் இந்த ஹீரோயினுக்கும் ஒரு லவ் ஸ்டோரி பில்ட் பண்ணுவாங்க. ஒரு சாங்லாம் வச்சு மேரேஜ்லாம் ஆன மாரி. அது காமிச்சாலுமே பெரிய அவங்களுக்குள்ள அந்த டெப்த்தை காட்டல. ஏன்னா ஸ்டோரி வந்து அங்கே சும்மா லைட்டாக தான் இருக்குது. அங்கே போய் காசு கொடுக்கணும் பிரசவத்துக்கு இருந்தாலும் மெயின் ஸ்டோரி ஃபுல்லாக இந்தாண்ட பக்கம் தான் இருக்குது. கருணாஸும் விமலோடைய கெமிஸ்ட்ரி தான் அங்கே அதிகமாக இருக்கும். அந்த ஒய்ஃப் அவங்களுக்கு கெமிஸ்ட்ரியோடைய கருணாஸும் விமலோடைய கெமிஸ்ட்ரி தான் நல்லாயிருக்கும். கருணாஸோடைய கேரக்டர் ஒரு காமெடியாகவே இருக்கும். ஒரு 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 கஷ்டம் நடந்திருக்கும், அங்கே ஒரு ஒரு காமெடியை நடத்துவார். பிரமாதமாக நடிச்சிருப்பார் கருணாஸ் வந்து இதில் சூப்பராக நடிச்சிருப்பார். விமல் எப்பயும் போல் அவருடைய இதை ப- பண்ணியிருக்காரு. ஆனால் இதில் ஹீரோன்னு நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா விமலை தான் இந்த படத்தோடைய கதாநாயகனாக நடிச்சிட்டு இருப்பான். ஆனால் கடைசியில் படம் முடியும் போது தான் ஒரு ட்விஸ்டே இருக்கும். இந்த படத்தோடைய கதாநாயகன் வந்து விமல் கிடையாது, கருணாஸ் தான். இதை நீங்கள் படம் பார்த்துட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதை உணருவீங்க. அஹ் இந்த வாரம் வந்த படங்களில் வாழை, அஹ் கொட்டுக்காளி, இந்த படம், இந்த மூணு படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாழையும் இதுவும் வந்து மஸ்ட்டு வாட்ச்சு. கொட்டுக்காளியும் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அது வந்து ஒரு அந்த அளவுக்கு உங்களுக்கு இம்பேக்ட் இருக்குமான்றதெல்லாம் தெரியல. ஆனால் வாழையும் இந்த போகும் இடம் வெகு தூரம் இல்லையும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு படம் பார்த்துட்டு வரும்போது ஒரு ஃபீலை கொடுக்கும். ஆ அவ்வளோதான். வேற என்ன, இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.